நம்ம இன்னைக்கு 12 ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல நல்லது செஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். கெட்டதை செஞ்சிங்கன்னா கெட்டதை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். எப்போவுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய பணம் வந்துச்சு, எனக்கு பெரிய லெவலில் செல்வந்தரான, நான் வந்து பெரிய பிரபலமான அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் தான் அதிகமாக இருந்து அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எப்படி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கார். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுகளுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ 12 ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். துலா ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திர அன்பர்கள். இந்த துலா ராசி அப்படின்னு சொன்னாவே நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள். எந்த விஷயத்தை செஞ்சாலும் நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். ஒரு ஒரு வேலைன்னு வந்துட்டால் அதை கரெக்டாக செய்யணும், அதை ரொம்ப கண்டிப்பாக இருக்கணும், அதில் கவனமாக இருந்து ஒரு வேலையை செய்யக்கூடியவர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு திருக்கணிதப்படி வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் இடத்தில் கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. ஒரு 9 வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சினால நிறைய நன்மைகள் யாருக்கு நடக்க போகுதுன்னா அது இந்த துலா ராசி என்பவர்களுக்கு தான் நடக்க போகுது. காரணம் என்னென்னா இந்த உபஜயஸ்தானத்தில் இந்த ராகு கேதுகள் வரும்போது ரொம்ப பலமாக வேலை செய்யும். இந்த 11ஆம் இடத்துல கேது வரும்போது பார்த்தீங்கன்னா அதிக லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த கேது பகவான் கொடுப்பார். அதனால தான் முதல்ல சொன்னோம், ராகு கேதுவுடைய தசாபுத்தியில தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய வெற்றியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்திருக்கும். அப்போ இந்த 11ஆம் இடத்துல கேது வரும்போது மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது.
யாரெல்லாம் துளாராசி என்பவர்கள் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை என்னென்னா, சார் லாபம் தான் சார் இல்லை, ஏன்னா நான் நேர்மையாக இருக்கேன், அந்த நேர்மையாக இருக்கிறதுனால எனக்கு லாபம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். அந்த லாபம் அதிகமாக வந்தால் என்ன பண்ணுவீங்க? ரொம்ப நேர்மையானவர்கள் நீங்கள். முதல்ல போய் கடனை கட்டிடுவோம் சார், பிரச்சனையே எனக்கு கடனே வேண்டாம் சார், எனக்கு கடன் இருந்தாவே தலைவலியாக இருக்கும் சார், அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வந்தாவே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதை முதல்ல கடன் பிரச்சனையை நிவர்த்தி ஆகிட்டா போதும் சார், வேறு எதுவுமே தேவையில்லை சார், நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும் சார், பிஸ்னஸ் பண்ணுறோமா ஏதோ சாப்பிட்றோமான்னு போகிறோமா அப்படின்ற மாதிரி போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக உங்களுடைய கடனுடைய அளவு குறைய போகுது, லாபம் அதிகரிக்க போகுது, நிறைய தொழில் வாய்ப்புகள் தேடி வருவதற்கான ஒரு கால சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நீங்கள் பெரிய லெவலில் கவலையப்படாதீங்க, நல்ல வாய்ப்புகள் வரும், வேலை வாய்ப்பு உறுதியாக வரும். நீங்கள் படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு, இல்லை நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் திடீர்னு வேலை போயிடுச்சு சார், எனக்கு கம்பெனி லாக்டவுன் பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, தேவையில்லாமல் என்ன வெளியில் அமிச்சிட்டாங்கன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். கவலையே படாதீங்க, நீங்கள் ட்ரை மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நிறைய துளாராசி என்பது ஒரு விரக்தியில் இருக்கீங்க, ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சே, எனக்கு இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற யோசனைகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகுது, நல்ல பதவிகளை கொடுக்கும். ஆஃபீஸ்லேயே ப்ரெஷர் இருக்குது, அந்த ப்ரெஷர்லாம் கம்மியாயிடும், கவலையப்படாதீங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நெருக்கடி யார் கொடுத்தாலும் சரி, அவங்களாம் மாறி போகக்கூடிய காலகட்டம், நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகளை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்குது. அதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்டவர்கள், வெளியூர் சம்மந்தப்பட்டவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய முக்கியமான பயிற்சியாக இந்த கேது பயிற்சி இருக்க போகுது, ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, இந்த 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து ஒரு தீர்வு வரும். நீண்ட காலமாக குழந்தை இல்லை, நிறைய துளாராசி பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு இருக்கும், ஆண்களாக இருக்காங்கன்னா உயிரணுக்கள் குறைபாடு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லேட்டாக இருக்கும். நான் வந்து போகாத கோவிலில் வேண்டாத தெய்வம் கிடையாது, நான் எந்த பாவமும் பண்ணல சார், எனக்கு என்ன சார் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு உறுதியாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யணும், செஞ்சீங்கன்னாவே சிறப்பாக இருக்க போகிறீங்க. அதே போல் இந்த ராகு 5ஆம் இடத்துல இருப்பது காதல் திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்போ யாரெல்லாம் காதல் பண்ணுறீங்க, வீட்டில் சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வீட்டில் சொல்லி திருமணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். அதே போல் காதலில் பிரச்சனையாகி பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் நீண்ட காலமாக நீங்கள் காதல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க காதல் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள்லாம் கட்டாயம் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் திருமண யோகத்தையும் கொடுப்பார். நீங்கள் பார்த்த மாதிரி உங்களுக்கு வரன் பிடிச்ச மாதிரி, ஏன்னா லாபஸ்தானத்தில் கேது இருக்கும்போது என்னன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. ஒரு மென்டல் டிப்ரெஷன் எப்போவுமே இருக்கும். அந்த டிப்ரெஷன் முதல்ல கம்மியாகும். அதே போல் உடல் நலத்தில் கூடிய கோளாறுகள் நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கெல்லாம் கடந்த காலகட்டத்தில் வந்திருக்கும். அதனால் ஒரு மன விரக்தியில் இருப்பீங்க. அது வேறு சில பேர் பயமுறுத்தியிருப்பாங்க, கேன்சராக இருக்குமோ, அதெல்லாம் செக் பண்ணணும் செய்யணும் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நோய் சம்பந்தமான விஷயங்கள் நிவர்த்தி அடையும். நிம்மதியான ஒரு சூழல். முதல்ல மனுஷனுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு நிம்மதி வேணும். அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 5ஆம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து வச்சிடும். அது எவ்வளோ பெரிய கோர்ட்டு கேஸு இருக்குது சார், வம்பு வழக்கு இருக்குது சார், எனக்கும் என்னனுக்கும் அடித்தடி தகராறு இருக்குது சார் அப்படின்னா அதெல்லாமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். அதை வீடு கட்டலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. இல்லை பூர்வீக சொத்து வந்து அதன் மூலமாக ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். இல்லை பூர்வீக சொத்தெல்லாம் விற்று அதன் மூலமாக காசு வந்து உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது இந்த துலா ராசி என்பவர்களுக்கு 9 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை, ஏன்னா உபஜயஸ்தானத்தில் கேது வரும்பொழுது மிகப்பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட்டை எடுத்துட்டு அடுத்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் இருக்கும் போது என்னன்னா உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப முக்கியம். இந்த ராகு கேது பயிற்சி சொல்லும்போது என்னன்னா இந்த தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. நிறைய துலா ராசி என்பவர்களுக்கு குரு தசை சனி திசை மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கும். ஏன்னா துலா ராசிக்கு 6ஆம் அதிபதி குரு, அதனால தேவையில்லாத கடன் பிரிவினையெல்லாம் கொடுத்துருக்கோம். அதே போல துலா ராசிக்கு யோகாதிபதி சனியாக இருந்தாலும் அவர் ஜாதகத்தில் கெடும் பொழுது, ராகு கேதுக்களுடன் சேரும் பொழுது, இல்லை 3, 6, 8, 12 இருக்கும் பொழுது சில பிரச்சனைகளை சில ஜாதகர் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு அடுத்தடுத்த முடிவுகள் எடுப்பது சிறப்பு.